கந்தாகே மந்திரிக்கு ஞானஸ்நானம் கொடுத்தது யார்? பிலிப்பு. சரி, அடுத்தது இந்த பாய்ஸ் பக்கம். யோசுவா முதல் முதலில் சந்தித்த பிரச்சனை என்ன? Option A Jericho, option B Jordan, option C Ai. நான் பாய்ஸ் கேட்டேன். ஆ, யார் சொன்னது? கை தூக்கி சொல்லணும். உங்களுக்கு ஆப்ஷனும் கொடுத்துருக்குறேன். 40 நாள் உபவாசித்தவர்கள் யார்? பழைய ஏற்பாட்டுல யார்? புதிய ஏற்பாட்டு? மோசே, ஏசப்பா. முதல் முதலில் நீங்க முதன் முதலில் சீசர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் எங்கு வழங்கி? சரி, அடுத்த கொஸ்டின் உங்ககிட்ட கேட்போமா? அவங்ககிட்டயா? சரி, ஜீவன் உள்ளோருக்கெல்லாம் தாய் யார்? ஏவாள். சுபம். ஜாதிகளுக்கெல்லாம் தாய் யார்? சாராள். இஸ்ரவேலுக்கு இப்ப நீங்க சொல்லலாம், இஸ்ரவேலுக்கு தாயாக எழும்பினவள் யார்? அடுத்து இந்த பக்கம், தன் மருமகளின் பிள்ளைக்கு தாய் யார்? யார் சொன்னது? தன் பிள்ளையை கொலையாளியாக்கிய தாய் யார்? சொல்லுங்க.
பத்சேபாள். தன் பிள்ளையை கொலையாளியாக்கிய தாய் யார்? ஏரோதியாள். ஏரோதியாள். அடுத்து தன் பிள்ளையை வளர்க்க கர்த்தரால் கற்பிக்கப்பட்ட தாய் யார்? தன் பிள்ளையை வளர்க்க கர்த்தரால் கற்பிக்கப்பட்ட தாய் யார்? மனோவா. மனோவான்னு சொல்லக்கூடாது, தப்பு. கரெக்டா சொல்லுங்க. மனோவாவின் மனைவி சிம்சோனின் தாய். தன் பிள்ளையை ராஜாவாக்கும்படி விண்ணப்பம் பண்ணின தாய் யார்? தன் பிள்ளையை ராஜாவாக்கும்படி. நீங்க எந்த பக்கம்? தன் கணவனை காப்பாற்ற தன் பிள்ளைக்கு விருத்த சேதனம் பண்ணின தாய் யார்? தன் கணவனை காப்பாற்ற தன் பிள்ளைக்கு விருத்த சேதனம் பண்ணின தாய். மோசே. அவங்க பேர் என்ன? சிப்போராள். என்ன? மகா புத்திசாலியும் ரூபவதியுமான பெண் யார்? ரெபெக்காளா. மகா புத்திசாலியும் ரூபவதியுமான பெண் யார்? தாவீது. உங்களுக்கு கரெக்ட் கரெக்ட். ம். சரி. அபிகாயில், நாபாலுடைய மனைவி அபிகாயில். தேவனுக்கு பெயரிட்ட நீங்க கவனிங்க, செல்லு பார்த்துட்டு இருக்கிறீங்க. தேவனுக்கு பெயரிட்டவள் நான், நான் யார்? தேவனுக்கு பெயரிட் ஈஸியான கொஸ்டின். தேவனுக்கு பெயரிட்டவள் நான், நான் யார்? ஆகார். ஆகார் என்ன பெயர் விட்டாங்க?
கூடாரத்தில் வாசமாயிருந்த பெண், கூடார ஆணியால் வீரனை கொன்றேன். யார் நான்? சிசராவை தான் கொன்னது யாரு? செல்லெல்லாம் பார்க்க கூடாது. யாரு யார் சொன்னது? என் தகப்பனின் பொருத்தனைக்காக என்னை பலியாக ஒப்பு கொடுத்தேன். நான் யார்? பெண். என் தகப்பனின் பொருத்தனைக்காக என்னை பலியாக ஒப்பு கொடுத்தேன். ஃபர்ஸ்ட் எழுத்து மட்டுமா? ஏ. ஏ. யெப்தா. இயேசு பெத்லகேமில் பிறப்பார் என்று கூறிய பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசி யார்? மீகா. மீகா தீர்க்க தரிசன புஸ்தகத்துலதான் இருக்கு. இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருந்தவன் யார்? சரி, இனி வந்து நீங்க பைபிள்ல கண்டுபிடிக்கணும். அந்த வார்த்தை எங்க இருக்குதோ அதை யாரு ஃபர்ஸ்ட்ல எந்திரிச்சு வந்து இங்க வாசிக்கிறீங்களோ அவங்களுக்கு. அது யோவான்ல இதுல இருக்கிறது எல்லாமே யோவான்ல இருக்கு. நீங்க ஆனா எங்க இருந்து வேணாலும் சொல்லலாம். ஆனா யோவான்ல இருக்கு முக்கியமா. நான் ஒரு பேர் மட்டும் சொல்லுவேன், அது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு யார் ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு வந்து வாசிக்கிறீங்களோ. ஃபர்ஸ்ட் வந்து பெதஸ்தா. பெதஸ்தா.
இங்க வந்துடணும், இங்க வந்து வாசிக்கணும்.
ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசல் அருகே இருக்கிறது. அதற்கு யோவான் 5:2.
அப்புறம் திராட்சை. திராட்சை இங்க வந்ததுதான் சொல்லணும்.
யோவான் 15வது அதிகாரம் 15. I am the true vine and my Father is the gardener.
அடுத்து படகு. படகு செல்லுல பார்க்க கூடாது. ஜோஸ்வா செல்ல வச்சிரு, செல்ல பார்க்க கூடாது.
படவில் ஏறி கடலின் அக்கரையிலுள்ள கப்பர்நகூமுக்கு நேராய்ப் போனார்கள். அப்பொழுது இருட்டாயிருந்தது. இயேசுவும் அவர்களிடத்தில் வராதிருந்தார்.
Very good. அடுத்து அத்தி மரம்.
ஏசப்பா. இயேசு அவனுக்கு பிரயுத்தரமாக, அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயா விசுவாசிக்கிறாய்? இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்பார். 1:50.
அடுத்து கிணறு. எல்லாமே ஈஸியானது கொடுத்துருக்கு. ஏய் செல்லுல பார்க்க கூடாது ஜோஸ்வா. ஏய் ஜோஸ்வா செல்ல பார்க்க கூடாது, ஆஃப் பண்ணுங்க. ஆடு.
யோவான் 10:11. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான்.
மீன். என்ன எத்தனை?
John 6. Here is a boy with small barley loaves and two small fish.
அடுத்து சேவல். ஒரு கொஸ்டின் கூட ஆன்சர் பண்ணல. செல்ல பார்க்க கூடாது. செல்ல தானே பார்த்து சொல்ற. செல்ல பார்த்து தானே சொல்றீங்க. செல்ல பார்க்க கூடாது. செல்லங்க குடு ஜோசப் ஜோயல், செல்லங்க குடு. சரி, அவங்க சொல்லிட்டாங்க. செல்ல குடுங்க. அடுத்து ஜீவ அப்பம் நானே. ஜீவ அப்பம் நானே. எப்படி பாத்தீங்க? செல்லுல பாக்கலல்ல? ம். புறா புறா. எல்லாருக்கும் சேர்த்து கொடுத்துரு. அவனுக்கு கொடு. அவன் தான் சொன்னது. ஸ்திரீ ஸ்திரீ. பெத்தானியா. இன்னும் மூணு இருக்கா? சரி, இப்ப இவங்களுக்கு ஒரு ஒண்ணுமே சொல்லவே இல்லையே. என்ன உங்களுக்கு என்ன கொஸ்டின் கேட்கணும்? ஆ?
சரி, இவங்களுக்கு ஒரு 2 கொஸ்டின் கேக்குறேன். 10 கட்டளைகள் இருக்குல்ல, அதுல அத சொல்லுங்க பாப்போம் யாராவது. இந்த மைக். 10 கட்டளைகள் எங்க இருக்கு? எந்த இடத்துல இருக்குது 10 கட்டளைகள்? யாத்திராகமம். சரி, அவனுக்கு கொடு கோயல். சரி, என்ன ஒரு கொஸ்டின் கேக்குறேன். ஆபிரகாமுடைய, மத்தவங்க சொல்லாதீங்க, உங்களுக்கு ஆபிரகாமுடைய பேரன் பெயர் என்ன? பேரன் தானே அது. அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு.
வாங்க, பட்டிமன்றத்துல யாரும் இல்லையா?
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Praise the Lord. ஸ்தோத்திரம்.
இப்பொழுது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பட்டிமன்றம் நடைபெறப் போகிறது. இந்த நாட்களில் செல்போன் வந்து நன்மையா தீமையா? ஒரு டீம் வந்து இல்லை செல்போன் வந்து நன்மை, அதனால் நிறைய வளர்ச்சி உண்டு நன்மைன்னு சொல்லி ஒரு டீம் வந்திருக்கிறாங்க. இன்னொரு டீம் வந்து இல்லை இல்லை செல்போன் வந்து தீமை தான் அப்படின்னு சொல்லி செல்போனால் தீமை தான் அதிகம் அப்படின்னு சொல்லி பேச வந்திருக்காங்க. நன்மைங்கிற தலைப்பில் ஆறாவதுலேருந்து பேச வந்திருக்காங்க கற்பனா சிஸ்டர் அவர்கள். அதுபோல் சரஸ்வதி சிஸ்டர் அவர்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு மாதம் வீட்டிலேருந்து நல்ல ஆயத்தமாகி வந்திருக்கிறாங்க. அதுபோல் இளஞ்சிட்டுக்கள் சுவேதாவும் பாப்பா சுவாவும் வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து நன்மை தான், செல்போனால் நன்மை தான் அப்படின்னு சொல்லி பேச வந்திருக்காங்க. இல்லை இல்லை செல்போனால் தீமை அப்படின்னு சொல்லிட்டு அமல புஷ்பம் சிஸ்டர் வந்திருக்காங்க. அதுபோல் காச்சாக்குடியிலேருந்து பீலா சிஸ்டர் வந்திருக்காங்க. அதுபோல் நச்சாந்துவட்டியிலேருந்து கிருபா சிஸ்டர் வந்திருக்காங்க. அதுபோல் நெம்மேனிலேருந்து மணிமிஸ்ட் வந்திருக்காங்க.